வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். மக்களவை இறுதிக்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அசாம் உள்ளிட்ட ஆறு மாநிலங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியா நிக்கராகுவா இடையே பரஸ்பரம் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான பேச்சுக்கள் இன்று நடைபெற்றன. சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. பிரெஞ்ச் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மிக்கல் ரேஸ் வரேலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவை இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஏழு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெறுவதற்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. இந்த இறுதிக்கட்ட தேர்தலுக்காக ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்து கோடியே ஆறு லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதிகளில் நூற்றி எழுபத்தி இரண்டு தேர்தல் பார்வையாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாக்காளர்கள் அனைவருக்கும் வாக்குச்சாவடி சீட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளன. வாக்குச்சாவடிகளில் உரிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதா என்பது குறித்து சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இறுதிக்கட்ட தேர்தலில் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் திரு அனுராக் தாக்கூர், திரு ரவிசங்கர் பிரசாத், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு மணீஷ் திவாரி, திரு விக்ரமாதித்ய சிங், ராஷ்டிரிய ஜனதா தள் கட்சியின் மிசா பாரதி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் அபிஷேக் பானர்ஜி உட்பட பல்வேறு கட்சிகளின் வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மக்களவைக்கு ஏழு கட்டங்களாக கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுவரை ஆறு கட்டங்களாக நானூற்றி எண்பத்தி ஆறு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் நான்காம் தேதி மேற்கொள்ளப்படும். மக்களவை இறுதிக்கட்ட தேர்தலுடன் ஒடிசா சட்டப்பேரவை நான்காவது மற்றும் இறுதிக்கட்டமாக நாற்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்கிடையே மக்களவைத் தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்காக மேற்கொண்ட நடவடிக்கைகள் மூலம் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் தங்க ஆபரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக வருமான வரித்துறை கூறியுள்ளது. இது கடந்த மக்களவைத் தேர்தலுடன் ஒப்பிடுகையில் நூற்றி எண்பத்தி இரண்டு சதவீதம் அதிகமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசாமில் பெய்த கனமழை காரணமாக ஒன்பது மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களுக்கு உட்பட்ட பெரும்பாலான ஆறுகளில் நீர் அபாயகரமான அளவை எட்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
மழை வெள்ளத்தினால் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். இதில் முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொன்னூற்றி ஐந்து நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அசாம் அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. இந்த மழை வெள்ளத்தினால் இதுவரை இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலச்சரிவு காரணமாக சில இடங்களில் ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அசாம் அரசு தெரிவித்துள்ளது. மணிப்பூரிலும் மழை வெள்ளத்தால் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அம்மாநிலத்தில் ஐம்பத்தி ஆறு நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மழையினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மழை வெள்ளத்தினால் மணிப்பூரில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். ஒருவரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அசாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோராம், திரிபுரா, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை அதிகாரிகள் வழங்கி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அசாம் முதலமைச்சர் திரு ஹிமந்த் பிஸ்வ சர்மாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வெள்ள பாதிப்பு குறித்து கேட்டறிந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை ஒன்பது மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை ஒன்பது மணி தொடங்கி இரவு எட்டு மணி வரை மணிக்கு ஒரு முறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
இந்தியா நிக்காரகுவா இடையே பரஸ்பரம் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான பேச்சுக்கள் இன்று நடைபெற்றன. நிக்கரகுவா வெளியுறவு அமைச்சர் திரு டெனிஸ் மோன்கடா காலின்ட்ரிஸ் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கரை இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இந்த பேச்சுக்களின் போது சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. புகையிலை பழக்கம் பொது சுகாதாரத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக மத்திய சுகாதாரத்துறை செயலர் திரு அபூர்வ சந்திரா கூறியுள்ளார்.
சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு அவர் பேசினார். புகையிலை பழக்கத்தினால் வருடத்திற்கு பதிமூன்று லட்சம் உயிரிழப்புகள் ஏற்படுவதாக அவர் தெரிவித்தார். இது நாட்டின் சுகாதார கட்டமைப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் கூறினார். புகையிலை பயன்பாட்டை ஒடுக்க தேசிய, மாநில மற்றும் மண்டல அளவில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். புகையிலை பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் எடுத்துரைக்கப்படுவதாகவும் திரு அபூர்வ சந்திரா கூறினார். நாடு முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் தீ விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. தீ விபத்துகளை தவிர்ப்பதற்கு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தில்லி தீயணைப்புத்துறை இயக்குநர் திரு அதுல் கார்க் கேட்டுக் கொண்டுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இது தொடர்பாக தங்கள் துறை சார்பில் விரிவான கையேடு ஒன்று வெளியிட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். மின்கசிவு காரணமாக பெரும்பாலான விபத்துகள் ஏற்படுவதாகவும் திரு அதுல் கார்க் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆறு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஜம்மு மாவட்டத்திற்கு உட்பட்ட தாண்டா அருகே பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதற்கென சிறப்பு அதிகாரி ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த விபத்திற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜம்மு காஷ்மீர் அரசு எச்சரித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மிகல் ரேயல் வரேலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் ஆறு மூன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ரீஸ் ஸ்டால்டர் நெதர்லாந்தின் செம் வர்பீக் இணையை வென்றது. பாரிஸ் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் நிஷாந்த் தேவ் தகுதி பெற்றுள்ளார். தாய்லாந்தில் பாங்காக்கில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் குத்துச்சண்டை தகுதிச் சுற்றுப் போட்டியின் ஆடவர் எழுபத்தி ஒன்று கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் மால்டோவின் வாசிலே செபட்டோரியை வென்றார். இதன் மூலம் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க அவர் தகுதி பெற்றார். பாரிஸ் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் சார்பில் தகுதி பெறும் முதலாவது வீரர் என்ற பெருமையையும் நிஷாந்த் தேவ் பெற்றுள்ளார். உலக குத்துச்சண்டை அமைப்பில் இந்திய குத்துச்சண்டை சம்மேளனம் இடம்பெறுகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் ஜூடோ போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் துலிகா மான் தகுதி பெற்றுள்ளார். சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினெட்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பத்தொன்பது, இருபத்தி நான்கு இருபத்தி இரண்டு என்ற செட் கணக்கில் கொரியாவின் கிம் சோ யாங், கொங் யி யாங் இணையை வென்றது. நார்வே செஸ் போட்டியின் நான்காவது சுற்றில் இந்தியாவின் வைஷாலி வெற்றி பெற்று முதலிடத்தில் நீடிக்கிறார். தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான மகளிர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு டெஸ்ட், தலா மூன்று ஒருநாள் மற்றும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளில் இரு அணிகளும் பங்கேற்கின்றன. இந்திய அணியின் கேப்டனாக ஹர்மன் பிரீத் கவுர் அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையேயான நட்புணர்வு கால்பந்து போட்டி தற்போது டாஷ்கண்டில் நடைபெற்று வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவை இறுதிக்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அசாம் உள்ளிட்ட ஆறு மாநிலங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியா நிக்கராகுவா இடையே பரஸ்பரம் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான பேச்சுக்கள் இன்று நடைபெற்றன. சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. பிரெஞ்ச் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மிக்கல் ரேஸ் வரேலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.